ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது ஆறாவது ஸ்லோகம். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன ச அனக. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன ச அனக அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இந்த ஆறாவது ஸ்லோகத்தில் பெருமாள் இப்போ போன்ற போன ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லையா, சத்துவம் ரஜஸ்தமஹா இதி அப்படின்றது அது குணசங்க, அந்த குணங்கள் தேகத்தில், அதாவது அவ்யயம் தேகினம், முடிவில்லாத முடிவில்லாதது, அழிவில்லாத தேகியை கட்டுப்படுத்துகின்றது நிபத்னந்தி அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் அனக ச அனக அப்படின்னு கூப்பிட்றார். அந்த சங்கேன ச அனக, அனகன்னு சொன்னால் குற்றமற்றவன் யார்? அர்ஜுனன். எதுக்குன்னு கேட்டால் இந்த சண்டை போடுறதுல அவனுக்கு ஒன்றும் அதில் இல்லை. அவன் பொதுவாக ஒரு கர்மத்தை முடிக்கிறதுக்கு, கர்மத்தை கர்மவசாத்து இருக்கக்கூடிய வேலைகளை தவறு இல்லாமல் செய்யணுன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். ஆனால் பார்த்தோன்னே இதெல்லாம் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, இத்தனை பேர் தெரியப்பட்டவா இருக்காளே, இவாளெல்லாம் அடிக்க வேண்டி வரப்போகிறதே அப்படின்னு யோசிக்கிறதே தான் இத்தனை சந்தேகங்கள் வருது. அதை மேலே மேலே கேட்டுன்னு இருக்கான். சுவாமி அதுக்கு ஒன்று ஒன்றா விளக்கம் சொல்லிகிட்டே வரார். அதனால் அனக பாவமற்றோனே, குற்றமற்றவனே, தத்ர அவற்றுள் சத்துவம் சத்துவகுணமானது நிர்மலத்வாத் பரிசுத்த தன்மையினால் பிரகாசகம் ஒளி பொருந்தியதும் அனாமயம் இடர் செய்யாததுமாகி சுகசங்கேன சுகத்தில் பற்றுதனாலும் ஞானசங்கேன ஞானத்தில் பற்றுதனாலும் பத்னாதி கட்டுப்படுத்தும். அதாவது சுத் சுத்தமயமான சத்துவமயமான குணங்கள், சுத்த சத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சத்துவமயமான குணம் எப்படி வளர்த்துக்க முடியும்னு சொன்னால் பரிசுத்த தன்மை. இதில் கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். பரிசுத்தம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து முதல்ல நம்ம இப்போ தான் பார்த்தோம் இருபத்தி நாலு தத்துவம் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்திலும் முதல்ல cleanliness is next to godliness அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவோம். சுத்தமாக இருக்கணும், ஸோ தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தூய்மையாக இருப்பதே இறைவன் இருப்பதற்கு வழிவகுக்கும். தூய்மையான எண்ண ஓட்டங்கள். அப்போ எண்ண தூய்மை அப்படின்றத வந்து நம்ம ஒரு கோட்டில் எழுதிப்போம், ஒன்றுலேருந்து பதினொன்று வரைக்கும் எழுதிப்போம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம இருக்கிறது நம்மளோட தூய்மையோட கேட்டகரி ஒன்றா நம்பர் தான். இன்னும் பதினோரு நம்பர் போனால் தான் பெரிய அளவில் தூய்மையை எல்லா விதத்திலையும் கட்டு என்ன பண்ணோம், கண்டுகொள்ள முடியும். We can perceive தி தூய்மை, தூய்மையை உணர முடியும் அப்படின்னு சொன்னால் அப்போ ஒன்றாம் நம்பரில் இருக்கும். ஓவர் the period இன்னிலேருந்து ஒரு நூறு நாளைக்குள்ளே அடுத்த ரெண்டாம் நம்பர் தூய்மைக்கு போகணும் அப்படின்னா துளி துளியாக தினமும் நம்மளை என்ன பண்ணிக்கணும், அதற்கு தகுந்தாற்போல் பழக்கப்படுத்தி கொள்ளணும். அந்த தூய்மை என்னத்துக்கு என்ன பண்ணும், நிர்மலத்வாத் பிரகாசகம் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா பரிசுத்த தன்மை, அந்த ஒரு சுத்தம் வந்து என்ன பண்ணும், பரிசுத்தம் அப்படியா மாறணும். அதுக்கு என்னதெல்லாம் செய்யணும்? இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம பெரியவாள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாள், சாதாரணமாக ஒரு ஆகாரம் சாதம் பண்ணுறோம், அது பெருமாளுக்கு பண்ணின உடனே பிரசாதமாக ஆகிடும். அப்படிதானே? கோவிலில் நம்மாத்திலேயே பிரசாதம் பெருமாளுக்கு தளிகை சமர்ப்பிச்சுன்னா பிரசாதம் சாதி அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம. அது மாதிரி சுத்தமாக இருக்கணும். தனிப்பட்ட ந முறையில் ஒன்றாம் நம்பரில் முதல் நம்பர் பரிசுத்தம் இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அது ஓவர் the period அந்த பரிசுத்தத்து மேலே மேலும் மேலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்தெந்த ஆஸ்பெக்ட்லலாம் நம்ம சுத்தமாக மாற முடியும் அப்படின்னு சொன்னால் அது என்ன பண்ணும், கொஞ்ச நாள் கழித்து ரெண்டாம் நம்பருக்கு வரும். அப்போ சுத்தத்துலேருந்து கொஞ்சமாக அது வரணும். பத்து நம்பர் தாண்டித்தனா சுத்தம் பரிசுத்தமாக ஆகும். முதல்ல எண்ண ஓட்டங்கள் சுத்தமாக இருக்கணும். நிறைய நேரத்தில் நம்ம பொய் சொல்கிறோம், ஏமாத்துகிறோம், சில சமயம் சொல்ல வேண்டிய விஷயத்த மாற்றி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் எண்ணம் அங்கே சுத்தமாக இல்லை, தூய்மையான எண்ண ஓட்டங்கள் இல்லை. அப்படின்னா அந்த தூய்மையான எண்ண ஓட்டங்களை நம்ம என்ன பண்ணணும், அது மாதிரி பேசுறதுக்கு பழகிக்கணும். ஆனால் நம்ம இப்படி பொய் சொன்னதுனால என்ன நடக்கிறது, what is that will have to face it அப்படின்னு சொன்னால் அந்த யதார்த்தத்தை, நிஜமான நிஜத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்பின் பார்த்துக்கிண்டு அதற்கு தயக்கத்தை வளர்த்து கொண்டதுனால தான் நம்மளால் நிஜம் பேச முடியல. நிஜம் பேசினா என்ன ஆகும், நம்மளை பற்றி தவறாக நினைப்பா. ஸோ அந்த தவறாக நினைக்கிறது வேண்டான்னு சொல்லி தான் பொய் பேசுகிறோம்னு சொன்னால் தவறாக நினைக்காமல் இருப்பதற்கு எந்த வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டுமோ அதை மட்டுமே பயன்படுத்தினா அந்த தன் முன் இருக்கே ஈகோன்ற ஒரு குணம், அந்த அது வந்து அது குறையும். ஓவர் the period அதை அதுலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். ஆனால் இது என்ன பண்ண முடியும், பழக்கத்தினால தான் கொண்டு விட முடியும். ஆனால் அப்படி கொண்டு வரும்பொழுது அந்த சுத்தம் எந்த என்ன பண்ணும், ஒரு ஸ்டேஜில் பரிசுத்தமான நிலைமைக்கு யோசம் போகும். இது வந்து எண்ண ஓட்டங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது ஒரே நாளில் இப்போ பேசி முடிக்கிறோம், பத்து நிமிஷத்தில் இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தத்தை சொல்லிவிடுவோம்னு சொன்னால் பத்து நிமிஷத்தில் வராது. சில நேரத்தில் பத்து மாதம் பதினஞ்சு மாதம் கூட ஆகும். ஆனால் எண்ண ஓட்டங்களை தூய்மையாக கொண்டிருக்க வேண்டும் அப்படி என்ன சொன்னால் யாருக்கும் என்ன பண்ணக்கூடாது, கெடுதல் நினைக்கக்கூடாது, நம்ம செய்கிறது தான் சரின்னு நினைக்கக்கூடாது. அதற்கு பதில் சரியான வேலைகளை மட்டுமே செய்ய வேண்டும், சரியான செயல்களை மட்டுமே செய்வதற்கு மனம் தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா இந்த பொய் சொல்கிறோமே, சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் மாற்றி சொல்கிறோமே, அதுபோல் ஒரு நிலைமை ஏற்படவே ஏற்படாது. அதனால் சொல்லுவது சரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்பாக செய்ய வேண்டிய செயல்களும் சரியாக இருக்க வேண்டும். முதல்ல சரி எது, எது சரியிலேருந்து மாறுபட்டது. முதல்ல சரிக்கு அப்புறம் உடனே தப்பு வச்சுக்க வேண்டாம். சரியே ஒரு லைன் பத்து வச்சுட்டா பத்து பாயிண்டில் எதை எவ்வளோ தூரம் நம்ம சரியாக செய்கிறோம்.
வீடு சுத்தமாக இருக்கணும். Cleanliness is next to godliness சொன்னால் அந்த சுத்தமாக இருக்கிறதுக்கு ஃபிசிக்கல் சுத்தம் என்னதெல்லாம், அதை மனோவாக்காயம், சரீர சுத்தம் எவ்வளோ தூரம் இருக்கணும். அதுபோல் ஒரு ஒரு விஷயத்திலும் சுத்த சத்துவமயமான சரீரம் பெருமாளுக்கு அப்படின்னு சொன்னால் அதில் எங்கேயும் குறைபாடே இல்லை. அதில் வந்து ஜரா மூப்பு ரெண்டுமே வராது. ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லை. உடனே மனுஷனோட கம்பேர் பண்ணி பார்த்தாக்க இது எல்லாருக்குமே ஜரா இருக்கும், மூப்பு இருக்கும், அப்புறம் வந்து மிருத்யு கூட கூடவே வரும். அதனால் எந்த இருந்தாலும் ஒரு கேட்டகரியில் ஒரு எண்ணம், சொல், செயல், மனோவாக் காயம் அப்படின்னு சொன்னால் மனசு முதல்ல சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் அதில் ஊரில் இருக்கிற குப்பையெல்லாம் போட்டு டம்ப் பண்ணி வச்சுட்டா அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். அப்போது ஒரு ஒரு குப்பையும் எதெல்லாம் வாண்டாத எண்ண ஓட்டங்கள் எதுவோ அதை we should learn to discard it, அதெல்லாம் தவிர்த்துடணும், அதை விட்டு வெளியில் வரணும். அதுக்கு முதல்ல ஆகார சுத்தி. அப்புறம் அடுத்த யோகத்தில் அடுத்த அத்தியாயத்தில் சொல்ல போகிறார் ஆகார சுத்தி, சத்துவ சுத்தி அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுக்க போகிறார் பெருமாள். அதனால் இந்த யோகத்திலேருந்து வெளியில் வ செய்யணும், இந்த யோகத்தை நம்ம அனுசரிக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல முத சத்துவமயமான எண்ண ஓட்டங்கள் இருக்கணும், சத்துவம் மேலிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனோவா காயம் இந்த மூன்று நிலைகளிலும் சரியான செயல்களை செய்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். சரியானது மட்டும் இல்லை, அது வந்து சரியானதுன்னு ஆரம்பித்தா அது எந்த அளவுக்கு சரி இருக்கிறோம், அதில் ப்ராக்ரஸ் பார்த்துட்டே இருக்கணும். மேலும் மேலும் நம்மளை என்ன பண்ணணும், சரியான செயல்களை செய்வதற்கு பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அது இது இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சரியான செயல்கள் செய்ய முடியாது. இன்றைக்கு சரியாக செய்கிறோமா, இதில் என்ன குறைபாடு இருக்குது, அடுத்தது நாளைக்கு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் அதில் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதாவது இங்கிலீஷில் இன்னொரு வார்த்தை கூட சொல்லுவா, இம்ப்ரூவைசிங், மேலும் மேலும் சிறப்புப்படுத்துறது. அதில் இருக்கிற என்ன பண்ணுமா குறைகளை நீக்கிக்கொள்ள நீக்கிக்கொண்டே இருக்க வேண்டும். குறை எப்போவுமே என்ன இருக்கக்கூடாது, குறை எவ்வளோ தூரம் குறை குறைவாக இருக்க வேண்டும், சரி அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ சரி அதிகமாக இருக்கணும்னு சொன்னால் அது இந்த மூன்று க கரணங்களுக்கும் பொ பொருந்தும். மனோவாக் காயம், மனம் மனம் சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் எண்ண ஓட்டங்கள் சுத்தமாக இருக்கணும். வாக்கு சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் பேசுகின்ற வார்த்தைகள், பேசுகின்ற மொழி என்ன இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். தவறாக சொல்கிறது, பெரியவாளை மரியாதை குறைச்சலாக பேசுறது, சொல்ல வேண்டிய சமயத்தை விஷயத்தில் அந்த ச அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை சொல்லாமல் அதை காலம் தாழ்ந்து சொல்கிறது, காலம் சாலி சொல்லட்டுமே கொஞ்சம் தப்பாக தான் சொல்லி வைப்போமே அப்படின்னு நினைக்கிறது, நம்மளுக்கு முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறது, செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தனி மனிதனோட எண்ண ஓட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே பிழையில் கொண்டு நிறுத்தும். கோ போதுமான அளவுக்கு இல்லை, கூடிய ஒரு அளவிற்கு பிழைகளை த என்ன பண்ணணும், குறைத்து நிறைகளை மேற்கொள்ள வேண்டும். நிறையான செய்திகள் என்ன, மனம் மறுபடியும் காயம், காயம் என்று சொன்னால் சரீரம், சரீர சுத்தி ஆத்ம சுத்திக்கு கொண்டு விடும். அதனால் சுத்தமான வேலைகளை, சுத்தமான செயல்களை, சுத்தமான எண்ண ஓட்டங்களை கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் எது எல்லாம் சுத்தம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த சுத்தத்துக்கும் நமக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம எவ்வளோ தூரத்தில் அதை முயற்சி பண்ணி அதை அடைய முடியும் அப்படின்னு சொன்னால் தெளிவாக பேசுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தெளிவான யோசனைக்கு தயாராக இருக்கணும். இந்த யோசனைக்கு தயாராக ஆன பிறகு இதில் எந்த விதமான முயற்சி செய்து மேலுக்கு இன்னும் அதை தெளிவாக ஆக்க முடியும் அப்படின்னு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி மேலே நம்மளை முயற்சி பண்ணி மேலே மேலுக்கு கொண்டு வரணும். அதுபோல் இது ஒரு தொடர் முயற்சி. ரெண்டே ரெண்டு நாள் சுத்தமாக இருந்துட்டேன், நான் இந்த வாரம் திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் குளிச்சாச்சு அப்படின்னா அடுத்த புதன்கிழமை வரைக்கும் குளிக்கலைன்னு சொன்னால் சரீரம் சுத்தமாக இருக்காது. சரீரம் முதல்ல உள்ளுக்குள்ளே இருக்கிற மனசு சுத்தமாகறதுக்கு முன்னாடி புறம் இருக்கே, புறந்தூய்மை நீரானமயம், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். வள்ளுவர் இந்த இடத்துல வா வயம் வாய்மையால் தெரியும்னு சொல்லலை, வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தன்னஞ்சறிவது பொய்யற்க, பொய்யில்லாத நிஜமும் எப்பவும் என்ன பண்ணணும், தெளிவான வார்த்தைகளை சத்தியம் புரூயாத் பிரியம் புரூயாத், எப்போவுமே பிரியமான வார்த்தைகளை சொல்ல வேண்டும், சத்தியமானதை சொல்ல வேண்டும். ஒருத்தனை பார்த்து நன்னாவே இல்லை, அவனை பார்த்து நீ ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொன்னால் அது வந்து என்ன தவறு சொல்கிறான். ஒரு சாதாரணமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வ விளையாடும் பொழுது சொல்கிறது வேறு தான். அப்போ கூட நிஜத்தை சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அடிப்படையில் தேவை. அதாவது நம்ம எந்த ரோலில் இருக்கமோ அந்த ரோலுக்கு உண்டான எல்லா விதமான செயல்களையும் எண்ண ஓட்டங்களையும் நடை உடை பாவனைகளையும் சரியாக செய்ய வேண்டும். இது செய்தாலே அதில் நம்ம சக்ஸஸாக வரமா வெற்றி பெறுகின்றோமா என்பது பற்றி பேச்சில்லை. அப்படி செய்தாலே அது பகவானுடைய என்ன ஹிருதயத்துக்கு ஏற்புடையது. பகவானுடைய முகோல்லாசத்தை என்ன பண்ணும், கண்டு கழிக்க முடியும். பரவாயில்லையே பசங்க நல்லா பண்ணுறாங்க போல இருக்கே அப்படின்னு சுவாமி நினச்சாலே அதுவே நம்மளை ரொம்ப தூரத்தில் ஏற்றி விடும். அடுத்தடுத்த படியில் வேகமாக ஏறுறதுக்கு முடியும். அது எப்படின்னா, ஒருத்தருக்கு திடீர்னு காலில் ஏதோ குரக்கள் இழுக்கிறது, வேகமாக நடக்க முடியல, ஐயோ நடக்க முடியலையே நினச்சின்னு இருக்கும்பொழுது அந்த அந்த மாதிரி கோணமான இழுக்கிறதே கால், அந்த கால் இழுக்கிறத கொஞ்சம் நேரம் பண்ணிக்க முடிஞ்சால் எப்படி அவளால் வேகமாக ஒரு மாடிப்படியை ஏற முடியுமோ அப்போ எப்படி இருக்கும் மனசு, பரவாயில்ல நல்லபடியாக ஏற முடியுது அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? அது எப்படி, இது ரொம்ப சாதாரண விஷயம், படி ஏறுறது இல்லாட்டா ஒரு பெரிய விஷயமா, மாடிக்கு போகாட்டா என்ன, கீழே எல்லா வேலையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது மாதிரி ஒரு முயற்சியை செய்யும்போது அந்த முயற்சி பலிதமாகினா நம்மளுக்கு எப்படி ஒரு மனசு வந்து குதூகலிக்குமோ அதுபோல் பெருமாளோட முகோல்லாசத்துக்காக வேண்டி மட்டுமே இந்த வேலைகளை நம்ம செய்கிறோம். எண்ணம், சொல், செயல் இதில் மூன்றிலும் சுத்தமான பரிசுத்தமான எண்ண ஓட்டங்களை கொண்டிருக்க வேண்டும், பரிசுத்தமான செயல்களை செய்ய வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு எப்படி முயற்சி செய்கிறோமோ அந்த முயற்சியில் எந்த அளவுக்கு நம்ம பரிசிரமப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். முழு வெற்றியை காட்டிலும் இது மாதிரி துளி துளியாக ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம ப்ராக்ரஸ் காட்டுறோமே அதுவே பெருமாளுடைய ஹிருதயத்தை சந்தோஷிக்க செய்யும் என்று இந்த ஸ்லோகத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.